ஒரு குற்ற உணர்ச்சி எப்போதும் நம்ம மனசுல இருந்துகிட்டே இருக்கும். அது சொல்லும், நீ அந்த தவறை பண்ணிட்ட, நீ அந்த பாவத்தை செஞ்சுட்ட, நீ அந்த சோதனையில கேவலமா தோத்து போயிட்ட, மீண்டும் முயற்சி பண்ணதான் போற, அப்பவும் நீ தோக்கதான் போற அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும். நாமே யோசிக்க ஆரம்பிப்போம், இனிமே இந்த சோதனையில வெற்றி நமக்கு கிடைக்க போறது கிடையாது, இந்த பாவம் என்ன நரகத்துல கொண்டுதான் தள்ளும், நான் எத்தனை முறை ஏசப்பாட்ட போனாலும் மீண்டும் அவருக்கு துரோகம் தான் பண்ணுறேன், அதனால இனிமே ஏசப்பா கிட்ட நான் போக வேண்டாம், நான் இப்படியே இருந்து இந்த வாழ்நாளை கழிக்க போறேன், ஏன்னா என்னால் ஜெயிக்க முடியாது. இந்த மாதிரி நானும் யோசித்திருக்கேன். நான் ஏசப்பாவிடம் போகாம வாழ ஆரம்பிச்சேன். என்னுடைய உண்மையான வீழ்ச்சியை அங்குதான் ஆரம்பிச்சது. நான் சொல்ல போற இந்த விஷயங்களை கவனமா கவனிங்க, வீடியோவை ஃபுல்லா பாருங்க. சோதனைகள் ஏன் வருகிறது தெரியுமா? நான் 3 விஷயங்களை சொல்லுறேன். இந்த 3 விஷயங்களையும் கேட்ட பிறகு நீங்க முடிவெடுங்க. இயேசுவிடம் சென்று இந்த சோதனையை தோற்கடித்து வெற்றி கொடி பிடிக்க வேண்டுமா, இல்லை என்றால் மரணத்தின் விரிவான பாதையில் பாவ வலியுடன் சென்று தோல்வியை தழுவ வேண்டுமா? சோதனைகள் உன்னை உனக்கு காட்டும். சோதனைகளில் நாம் தோற்று போகும்போதுதான் நமக்கு தெரியும் நாம் எந்த இடத்தில் பலவீனமாக இருக்கின்றோம், நம்மிடம் என்ன குறைகள் இருக்கிறது என்பது. இந்த குறை என்னிடம் இருக்கு என்பதை நான் தெரிந்து கொண்டால் மட்டும்தான் என்னை நான் மாற்றிக்கொள்ள முடியும். அப்படியானால் நம் குறைகளும் பலவீனங்களும் நமக்கு தெரிய வேண்டும். அதை நமக்கு காட்டுவது இந்த சோதனைகள் தான். என்னோட வாழ்க்கையில நான் மாட்டியிருக்கும் அந்த ஒரு பாவத்தை ஜெயிக்க வேண்டும் என்ற ஆசை எனக்குள்ள வந்துச்சு. அப்போது நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, எனக்குள்ளேயே நான் ஒரு கேள்வியை கேட்டுக்கிட்டேன். எதனால நான் இந்த பாவத்துல மீண்டும் மீண்டும் தோற்று கொண்டே இருக்கேன்? அதற்கான காரணத்தை நான் கண்டுபிடிச்சேன். ஒழுங்கா பைபிள் படிக்கல, ஜெபம் பண்ணல, அதாவது ஆண்டவரிடம் நான் நேரத்தை செலவிடாம இந்த உலகத்தோட ஓடிட்டு இருந்தேன். இதுதான் என்னிடம் இருந்த மிகப்பெரிய ஒரு குறை. அப்புறம் எனக்கு வந்த எந்த ஆசைக்காக இருந்தாலும் உடனே நான் இடம் கொடுத்தேன். எனக்காக ஏசப்பா எவ்வளவோ தியாகம் செஞ்சிருக்காரு. ஒரு நொடி கூட அதெல்லாம் நான் யோசிக்காம அந்த ஆசைகளுக்கு இடம் கொடுக்கின்றேன். இதுதான் என்னிடம் இருந்த பலவீனம். நான் பல முறை இந்த சோதனைகளில் விழுந்ததால் தான் எனக்கு தெரியும் நான் ஏன் தோற்றுக்கொண்டே இருக்கின்றேன் என்பது. இப்போ எனக்கு தெரியும் நான் ஏன் தோற்று போகிறேன், நான் எப்படிப்பட்டவன், என் நிலைமை எது என்பது. எனவே சோதனைகள் நாம் எப்படிப்பட்டவர்கள் என்பதை காட்டும். அது தெரிந்தால்தான் நம்மை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். சோதனைகள் என்னை எனக்கு காட்டியது. சோதனைகள் நம்மை அழிக்காது, அது நம்மை உருவாக்கும். சோதனைகள் அறிவை கொடுக்கும். சோதனைகளால் நம்மேல் உள்ள குறைகளும் பலவீனங்களும் நன்றாக இப்போது நமக்கு தெரியும். நம்முடைய ஆசை அந்த பாவத்தை மேற்கொள்ள வேண்டும் என்பதுதான். அந்த ஆசையினால நாம இந்த குறைகளையும் பலவீனத்தையும் மாற்ற என்ன வழி என்று தேட ஆரம்பிப்போம்.
பைபிளை வாசிக்க ஆரம்பிப்போம், ஆண்டவரோட சத்தத்தை கேட்போம், பலரிடம் கேட்டு பார்ப்போம் எப்படி நான் இந்த ஒரு குறைகளையும் பலவீனத்தையும் மாற்றுறது அப்படின்னு. கொஞ்சம் கொஞ்சமா நம் குறைகளையும் பலவீனத்தையும் மாற்ற ஆரம்பிப்போம். இப்போது நமக்கு ஒரு அறிவு வந்திருக்கும். அதுதான், இந்த ஆசையை அனுமதித்தால் பாவம் செய்து விடுவேன். எனவே இந்த ஆசைக்கு இடம் கொடுத்து விடக்கூடாது. இன்று நான் ஜெபம் செய்யலைன்னா சாத்தான் ஜெயம் எடுத்து விடுவான். அதனால ஆண்டவரோட நேரத்தை செலவிடணும் அப்படின்ற அறிவு உங்களுக்கு வந்திருக்கும். ஒவ்வொருத்தங்க வாழ்க்கையிலையும் ஒவ்வொரு விதமான சோதனைகள் இருப்பதால இந்த அறிவு வெவ்வேறு விதமாக ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் இருக்கலாம். நான் என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் என்னுடைய சோதனையில் நான் என்ன அறிவை பெற்றுக்கொண்டேன் அப்படின்றதான் நான் இப்போ சொன்னேன். உங்கள் வாழ்க்கையில் இருக்க அந்த குறையையும் பலவீனத்தையும் உங்கள் வாழ்க்கையில் வரக்கூடிய அந்த சோதனைகள் உங்களுக்கு கண்டிப்பாக காட்டிக்கொண்டு தான் இருக்கும். நீங்கள் தான் அதை கண்டுபிடிக்கணும். அதை மாற்றும் வழியையும் நீங்கள் தான் தேடி கண்டுபிடிக்கணும். அதுக்காக தான் வேதாகமம் நம்ம கையில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதுக்காக தான் தேவனுடைய ஊழியக்காரர்கள் நம்ம கூடவே இருந்துகிட்டு இருக்காங்க. சோதனைகள் இல்லாமல் நான் ஜெயிக்க வேண்டும் என்று நினைத்தால் சோதனையை ஜெயிக்கக்கூடிய அந்த அறிவு இல்லாமல் போய்விடும். ஒருவேளை ஒரு நாள் இந்த சோதனையை கொண்டு சாத்தான் உங்களிடம் வரும்போது எல்லாவற்றையும் இழக்கும் நிலை ஏற்படும். சோதனைகளும் அது கொடுக்கும் அறிவும் உங்களுக்கு தேவைதான். ஏனென்றால் ஆண்டவர் உங்களை மிகப்பெரிய காரணத்துக்காக உருவாக்குகின்றார். சோதனைகள் பலத்தை கொடுக்கும். மீண்டும் அந்த பாவத்தை செய்யாம இருக்க பலத்தை கொடுக்கும். அப்படி ஒன்றும் இல்லையே. எனக்கு சோதனைகள் நான் யாருன்னு காட்டுச்சு. அந்த சோதனையில ஜெயிக்க அறிவை கொடுத்துச்சு. ஆனால் பாவத்தை செய்யாமல் இருக்க பலம் இன்னும் வரலையே. நான் சொல்லுற பலம் கொஞ்சம் வித்தியாசமானது. அந்த பலம் என்ன தெரியுமா? இயேசுவின் அன்பு. இயேசு கிறிஸ்து நம்மேல் வைத்த அன்பு. பாவம் செய்தாலும் ஏசப்பா மன்னிப்பார். அவருக்கு தெரியும் என் பலவீனம் என்ற தைரியம். இப்போ இந்த தைரியத்தினால பாவம் செஞ்ச அப்புறம் முடங்கி போய் இருக்காம, நான் தப்பு செஞ்சுட்டேன்னு மன வருத்தம் வரும்போது ஏசப்பாட்ட மீண்டும் செல்ற அளவுக்கு உங்களுக்கு தைரியம் இருக்கும். நம் விசுவாசத்தின் பலம் யாராலும் உடைக்க முடியாத அளவுக்கு அந்த விசுவாசம் பெரிதாக இருக்கும். இயேசுதான் முக்கியம் என்ற அந்த மன உறுதி, அவர் மட்டும் போதும் என்ற நம்பிக்கை, இனி பாவத்தில் விழக்கூடாது என்ற மனப்பான்மை உங்களுக்குள் பாறை போல் கடினமாக மாறும். இப்போது சொல்லுங்க, பலம் வந்திருக்கா? மற்றவர்களை விட நீங்கள் பலவீனமானவர்களாக இருக்கலாம். ஆனால் ஒரு நாள் எல்லாரை விடவும் பலமுள்ளவர்களாக நீங்க இருப்பீங்க. இந்த வீடியோ இங்கேயே முடியுது. ஆனால் இன்னும் சில விஷயங்களை நான் உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறேன். நாம் எத்தனை முறை விழுந்திருந்தாலும் மீண்டும் எழும்புறது தான் இங்கே முக்கியம். பாவம் எங்கே தொடங்குது தெரியுமா? எப்போ நாம் ஆசையை ஏற்றுக்கொள்கின்றோமோ அங்குதான் பாவம் ஆரம்பிக்குது. சில நேரம் நாம் அந்த ஆசைகளை ஏற்றுக்கொண்டு பாவத்தை செஞ்சு தோற்று போய், பலமுறை தோற்று போய், உடஞ்சு போய், இனிமே நான் சரியா வாழ்றதுக்கு முயற்சி பண்ண வேண்டாம், நான் இப்படியே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி யோசித்து, இனி எங்க என்னால் இந்த பாவத்தை ஜெயிக்க முடியும், இனிமே இந்த பாவத்தை மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டே வாழ்ந்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி நம்ம மனசை கல்லாக்கிக்கிட்டு இருக்கோம். அப்படி நம்ம மனசை கல்லாக்குறனால அதோட பாரம், அதனோட சுமை நம்ம இருதயத்துல இருந்து அதை தாங்கிக் கொள்ள முடியாத அளவுக்கு மாறிக்கிட்டு இருக்கு. சில நேரம் தேவனோட அழைப்பு நமக்கு கேட்கும், மகனே என்னிடம் வா, நான் உனக்கு சந்தோஷமான வாழ்க்கையை கொடுக்க முடியும், நீ நடந்ததை பற்றி கவலைப்பட வேண்டாம் அப்படின்னு ஏசப்பா சொல்லுற சத்தம் உங்களுக்கு கேட்கும். ஆனால் அந்த அழைப்பையே அசட்டைப்படுத்தி கொண்டிருக்கும் மனிதர்களாக நாம் இருந்தோம் அப்படின்னா எந்த மாதிரி நம்மளோட நிலைமை இருக்கும் அப்படின்னா, நீதிமொழிகள் 29:1 சொல்லுது, அடிக்கடி கடிந்து கொள்ளப்பட்டும் தன் பிடரியை கடினப்படுத்துகிறவன் சகாயமின்றி சடுதியில் நாசமடைவான். அது மாதிரி ஒரு வசனம் சொல்லுது, பாவம் பூரணமாகும் போது மரணம் வரும். நாம் ஏசப்பா கிட்ட போகாம இந்த பாவத்திலே வாழ்ந்துட்டு இருக்கலாம் அப்படின்னு நினைச்சோம் அப்படின்னா அது மரணத்துல தான் கொண்டு போய் விடும். தேவனிடமிருந்து முழுமையாக நாம் பிரிக்கப்பட வேண்டிய நிலைமையும் நமக்கு ஏற்படும். நாம் ஏற்கனவே பல முறை விழுந்துட்டோம். இப்போ விழுந்த உடனே எல்லாம் அழிஞ்சு போயிடுச்சு அப்படின்லாம் நினைக்க வேண்டாம். மீண்டும் எழும்பி போய் ஏசப்பாட்ட நாம பேசி நாம செஞ்ச தவறை சொல்லி மன்னிப்பு கேட்டு தேவனோட வாழ முயற்சி பண்ணுவோம். எப்போதா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, ஏசப்பா உங்களை ஏற்றுக்கொள்ளாம இருக்க மாட்டாங்க. நான் வீடியோவோட ஆரம்பத்தில் சொன்னேன், முடிவை நீங்கள் தான் எடுக்கணும்னு. ஆனால் உங்களுக்கு ஒரு வழியை காட்டியிருக்கேன். அதுக்கப்புறம் சோதனைகள் முக்கியமா அப்படின்னு கேட்டால் சோதனைகள் முக்கியம்தான். அது மட்டும் இல்லாமல் சோதனைகள் ஏன் வருதுன்னு கேட்டால் அதுக்கான காரணங்களையும் சொல்லியிருக்கேன். உங்களுடைய கேள்விகள் எதுவாக இருந்தாலும் அதை நீங்கள் கமெண்ட்ஸில் தெரியப்படுத்தலாம். நன்றி.